thank <laughs> thank you வேற என்ன வேலை என்ன ஆனது நாட்டு மக்கள் என்ன ஆனார்கள் என்ன செய்தது வெள்ளி நாள் சென்ற பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயக திரும்பி கொண்டிருக்கிறார் அப்படியா நீங்க வரவேற்பு கொடுக்க வேண்டிய வரவேற்பு

இப்போதே மதுவை விட்டு போயிருக்க மாட்டோம். அப்படி அது தம்பி இருக்கிறான் எல்லா விஷயமும் தேட மாட்டான். படுத்தவன். அவன் அப்படி அதனால என் தம்பி வருவான்னு

நான் தான் இந்த நாட்டு மன்னன். இதை கேட்கும்போது வருதுலவச்ச சந்தோஷம். உண்டால ஹ. அங்க ரொம்ப சின்ன வயசு துணி விருத்து விளையாடிக்கிந்து. அலகால சிலை ஒன்று நிக்குது. அலகால சிலை. இந்த சிலை எண்ணுது குண்டு பட்டுட்டேன. ஐடி கிராரு. கொலண்ட அந்த சிலை அப்படியே. யாரேக்க அந்த சிலை உண்டானது. ஏப்பா. ஏய் திரா படிச்ச. இந்த மூணால. ஏய். நான் போய் ஏ ஓணா. யரே அது புத்தண இருக்கல அவன் பாடத்தலை சென்று பாடம் படிக்கும் பொழுது ஏதோ ஒரு பையனை ఆలే ఎయ్ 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 ఎయ్

இல்ல <tries> வந்து <tries> ஒரு நேரத்தில் குடிமக்கள் என்னிடத்திலே ஓடி வந்த முறையிட்டிருந்தார்கள் காண வச்சிருந்து மிருகங்களை வேட்டி ஆட வேண்டும் குடிமக்கள் துறையை தீர்த்து வைக்க வேண்டும் அதனால் கோபாலா

உணவு அது சுவையாத உணவு அப்படியா இப்படிப்பட்ட அது சுவையாத உடவை நான் உண்டதே கிடையாது Ahora Because Anoop Anoop A低 Thank you Oh my godsony a your last friend. Ngơn Phillip for my Ug murder. How now am I gone. Hi I am a th birth brother. owesijo you père. I am Baugick just her hope I was taking part. Cause the room just back. You welcome. Saw behind me

தங் <laughs>

அன்பத்தில் கட்டில படுத்த வாட்டி நீங்கள் பேசுவதில் ஏதோ சூட்சமும் இருக்கின்றது எனது வார்த்தையில் சூட்சமும் இருக்கின்றது அப்படியா

நான் உங்களை பார்த்து வளர்த்திருந்தாலோ உங்களது அம்மா அவனை பார்த்து வளர்த்திருந்தாலோ நீங்க நல்ல பிள்ளைய வளர்ந்துருப்பீங்க நீங்க அயல்நாடு இருந்ததுனால நீங்க ஏதாவது தவறான பாதையா நான் உங்களை சோதித்து பார்த்தேன் தவிர என் மனதில் இப்படியாப்பட்ட காரியமே கிடையவே கிடையாது நான் நல்ல குழந்தை பிறந்த பெண்கே அயல்நாடு சென்று ஆண்களை பெண்களை சேர்ந்து பயிலும் கல்லூரியில் பயந்தேனே

இந்த ஊர விட்டு உயிர் பிரிந்தாலும் இங்க நடந்த விஷயத்தை யாரும் எல்லக்கே சொல்ல மாட்டேன் இதுவே சத்தியம் இதுவே சத்தியம்